இருந்தாலும் சரி இன்னைக்கு வாங்கி மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீண்ட நாளைய ஏக்கங்கள் தீர்ந்து உங்களுக்கு எந்த விதமான துறைகளாக இருந்தாலும் எந்த விதமான செயல்களாக இருந்தாலும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நலமாகவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் கிடைத்து அனைவரும் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் அனலைஸ் செய்யலாம். மறக்காம நமது சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. தனித்துவமான நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் இன்னைக்கான முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் 27 மார்ச் 2022ங்க, ஞாயிற்றுக்கிழமை. இது ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. தமிழ்ல பிலவ வருடத்துல இது பங்குனி மாதம் 13ஆம் நாளுங்க. நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை இன்றைய தினம் ஆய்வு செய்யும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சனி, சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய 4 கிரகங்களும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இது ஒரு அற்புதமான ஒரு அதிர்ஷ்டமான கிரக அமைப்புகளாக காணப்படுகின்றன நண்பர்களே. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு லக்கி டேன்னு சொல்லலாம். நீங்கள் இன்றைய தினம் உங்களது தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை பெற முடியும். நீங்கள் ஏதாவது ஒரு லாபத்தை எதிர்நோக்கி உங்களது காரியங்களை நீங்கள் செய்யலாம். அந்த வியாபாரத்தில் உள்ள காரியங்கள் இரட்டிப்பாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய, நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் மனமகிழ்ச்சியில் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களது வியாபாரத்தில் இன்றைய தினம் காணப்படுதுங்க. கண்டிப்பாக அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி ஒரு சிறந்த முன்னேற்றமான சூழ்நிலையை இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் நீங்கள் ஏற்படுத்திக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளும் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான சான்சஸ் இருக்கு. அதை நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியுங்க. எந்த விதமான துறைகளாக இருந்தாலும் எந்த விதமான செயல்களாக இருந்தாலும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா அனைத்து விதமான முயற்சிகளும் அனைத்து விதமான காரியங்களும் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு லக்கி டேன்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு ஒரு நல்ல ஆஃபர்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆஃபரை நீங்க இன்றைய தினம் பரிசீலனை பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. பரிசீலனை பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் வெளிநாடு செல்றதுக்கான ஒரு பயணங்கள் மேற்கொள்வதற்கான ஆர்வம் நீங்க அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது ஒரு பார்ட்டிகளை கலந்துக்கக்கூடிய இன்விடேஷன் வர வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படிப்பட்ட இன்விடேஷன்ல நீங்க அட்டன் பண்ணலாம். கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு மீட்டிங் கிடைச்சு இன்றைய இதனால உங்களுக்கு நல்ல ஒரு மனநிலையில வச்சிருக்க அது கண்டிப்பா உதவுங்க. எனவே நண்பர்களுடன் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு மாத்தி தருங்க. இன்றைய தினம் நீங்கள் வீட்டு வேலைகளையும் சுலபமாக செஞ்சு முடிக்கலாம். வீட்டு வேலைகளை முடிக்கிறதுக்கும் இன்றைய தினமும் நல்ல ஒரு உபயோகமான நாளாக அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது சக்தி, ஆசை எல்லாத்தையுமே புத்துணர்வு கிடைக்கக்கூடிய வகையிலே சில இன்ப சுற்றுலா நீங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அதன் மூலமாக அப்படி டூர் போறதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் ஓய்வு நேரத்தில் அடிக்கடி டூர் போறதை பத்தி யோசிச்சுட்டு அதுக்கான செயல்பாடுகளை நீங்கள் காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு இனிமையான சர்ப்ரைஸை உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்து தரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீங்க. சில ஆச்சரியமான நீங்களே எதிர்பார்க்காத விஷயங்களை உங்களது தினம் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் செஞ்சு தருவார். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சர்ப்ரைஸான ஒரு நல்ல காதல் வாழ்க்கை கிடைக்குங்க. திருமண மாணவர்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணை மூலமா சில சர்ப்ரைஸ் இருக்குங்க. கண்டிப்பா இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான ஒரு முழு தினமும் உற்சாகமான ஒரு நல்ல மனநிலையுடன் காணப்படக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு நீங்க அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சில விஐபிகள், சில முக்கிய புள்ளிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நல்ல ஒரு விருப்பங்கள் இன்னைக்கு நிறைவேறுங்க. ரொம்ப நாளா நீங்க வந்து சில விஐபிகளை சந்திச்சா பரவாயில்ல அப்படின்றத ஒரு கனவாவே வச்சிருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட கனவுகள் இன்றைய தினம் நனவாகக்கூடிய ஒரு நல்ல நாள் அமைப்புறதுனால சில முக்கிய புள்ளிகளை நீங்க இன்றைய தினம் சந்திப்பீங்க. அதன் மூலமாக மனமகிழ்ச்சி உண்டுங்க. இன்றைய தினம் ஏதாவது ஒரு முக்கியமான நீங்கள் மனதிற்கு விரும்பிய சில பொருட்களை அது எவ்வளவு காஸ்ட்லியா இருந்தாலும் சரி இன்னைக்கு வாங்கி மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீண்ட நாளைய ஏக்கங்கள் தீர்ந்து உங்களுக்கு நீங்கள் விரும்பிய பொருட்களை அடையக்கூடிய ஒரு சிறந்த பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உற்சாகங்கள் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சைங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 7. சில பேர் இன்னைக்கு வெளிநாட்டுக்கு கூட டூர் போகலாம், சுற்றுலா போகலாங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வதற்கான ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமா நல்ல ஒரு பார்ட்டியில் அட்டன் பண்ணி மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்குங்க. கண்டிப்பா உங்களை ஃப்ரெண்ட்ஸ்களோட சேர்ந்து நீங்க அதிக நேரம் மகிழ்ச்சியை செலவிடக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு கலகலப்பான ஒரு மகிழ்ச்சியான நல்ல ஒரு உற்சாகமான ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய சான்சஸ் கிடைக்குங்க. உங்களது ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், உங்களது பர்சனல் லைஃப் ஆகட்டும், நல்ல ஒரு ஆஃபர்கள், புதிய உங்களுக்கு சான்சஸ்கள் கிடைக்க இப்போ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி வெற்றிகளை பெற முயற்சிகள் செய்யுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் அதன் மூலமாக இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. சிலருக்கு இரட்டிப்பான லாபங்கள் கூட கிடைக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களது தோற்றத்துல சிறு சிறு மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. உங்களுடைய தோற்றத்தை பொலிவுபடுத்தக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக வெற்றி பெறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஒரு உற்சாகமான சூழ்நிலை கண்டிப்பா உங்கள் மீது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உங்கள் தோற்றத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நமது வீடியோ லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அதை பார்த்து பலன் பெறட்டும். மேலும் நமது வீடியோ உங்களுக்கு பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அதன் மூலமா நமது வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் எடுத்து மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.